வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கெல்லாம் தொட்டு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களோட வெயிட்டை நல்லா கடகடன்னு அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கவும் செய்யும். வயிற்றுப்புண், வாய்ப்புண் எது இருந்தாலும் உடனே சரியாகும். இந்த சூப்பரான சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு சைடிஷாக கொடுக்கக்கூடிய இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய சைடிஷ் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த பி தேங்காயில் பின்னால் இருக்கிற அந்த தோலெல்லாம் சுரண்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து ஸ்வீட் தேங்காய் பால் தான் வந்து குழந்தைங்களுக்கு இட்லி, இடியாப்பத்துக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு செய்ய போகிறோம். இப்போது இதை வந்து அரைச்சிட்டு வந்ததை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறுபடியும் ஒரு டைம் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு டைம் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்தால் தான் அதில் இருக்கிற பால் ஃபுல்லாகவே வந்து வரும். இப்போ மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் சுத் சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இட்லி கூட, தோசை கூட, இடியாப்பத்து கூடவெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், சூப்பராக வெயிட் கெய்னிங்கும் ஆகும். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் வச்சு இது ரொம்ப நேரம் காய்ச்சக்கூடாது. லைட்டாக சூடானால் மட்டும் போதும். கொதிக்க விட்டீங்க அப்படின்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். லைட்டாக சூடான உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு இட்லி ஒரு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கூட இந்த மாதிரி ஸ்வீட்டான தேங்காய் பால் கூட சேர்த்து கொடுக்கும்போது ரெண்டு இட்லி தாராளமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். என் குழந்தைக்கு பர்சனலாக நான் அடிக்கடி கொடுக்கக்கூடிய ரெசிபி இப்போ கூட நான் கொடுத்துட்ருக்கேன். ஒரு சின்ன சைஸ் இட்லி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு லிட்டை வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இட்லி வந்து மசிஞ்சு வந்துடும். மென்று சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் தேங்காய் பாலில் தொட்டே கொடுக்கலாம். மென்று சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மசிச்சு வந்து ஊட்டி விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான தேங்காய் பால் இட்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.